யா அல்லாஹ், நீயே போதுமானவன். எனக்கு எது நன்மை தரும் என்பது உன்னை விட வேறு யாரும் அறிந்திட மாட்டார்கள். யா அல்லாஹ், பிரார்த்தனையில் என்ன கேட்க வேண்டும் என்று என் உதடுகளுக்கு தெரியாத போது என் உள்ளத்தின் உச்சரிப்பை கேட்பாயாக. யா அல்லாஹ், என்னை நேசிக்கும் உள்ளங்கள் எனக்காக கேட்கும் துவாவை கபூல் செய்வாயாக. நான் நேசிக்கும் உள்ளங்களுக்காக நான் அவர்களுக்காக கேட்கும் துவாவையும் கபூல் செய்வாயாக. இன்னும் யாரெல்லாம் என்னிடம் துவா செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய ஹலாலான நல்ல நாட்ட தேட்டங்கள், எண்ணங்கள், நிய்யத்துகள், ஹாஜத்துகள், துவாக்கள், நோக்கங்கள், முயற்சிகள், வாய்ப்புகள், தேடல்கள், எதிர்பார்ப்புகள், திட்டங்கள் அனைத்தையும் கண்ணியமான முறையில் விரைவான முறையில் கபூல் செய்து நிறைவேற்றி வைப்பாயாக. இந்த துவாவை அங்கீகரிப்பாயாக. எங்கள் துவாக்களை கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தாலும் ஏற்று அங்கீகரிப்பாயாக.